கும்பகோணத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றி இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. கும்பகோணத்தில் தமிழக காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தும் நோக்கத்தில் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை மாவட்ட நிர்வாகிகளுக்கு முக்கிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஆகஸ்ட் 12ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் தேசிய கொடி பொருத்தப்பட்ட நூற்றுக்கணக்கான இருசக்கர வாகன அணிவகுப்பை முக்கிய வீதிகளில் நடத்த வேண்டும் என்று தெரிவித்தார். அதன் ஒரு பகுதியாக கும்பகோணம் காவிரி நகரில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாவட்ட தலைவர் லோகநாதன் தலைமையில் தேசிய கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கி இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. இந்த இருசக்கர வாகன பேரணி காவிரி நகரில் தொடங்கி உச்சி பிள்ளையார் கோவில் உள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து, பழைய பாலக்கரை உள்ள காமராஜ் சிலைக்கு மாலை அணிவித்து முக்கிய வீதி வழியாக பேரணியாக சென்றது. இதில் மாநகர தலைவர் மிஸ்யாவுதீன், மாநகர செயலாளர் மணிராஜ், மாநில பொதுக்குழு உறுப்பினர் தியாகராஜன், கொட்ரா தலைவர்கள் மணிகண்டன், சிவஞானம், சுந்தரராஜன், மணிசங்கர், செல்வராஜ், ராஜலிங்கம், பாலாஜி, அமைப்பு சாரா மாவட்ட தலைவர் முருகன், வழக்கறிஞர் அணி பொறுப்பாளர் செந்தில்குமார் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.